வணக்கம், welcome to Illatharasi Kolam. வாங்க, இன்றைக்கி ஒரு சிம்பிளான கோலம் விஜயதசமிக்கு போட்டேங்க. விஜயதசமி ஸ்பெஷல் கோலம் சொல்லலாம். ரொம்ப அருமையாக இருந்ததுங்க, அழகாக இருந்தது. உங்களுக்கு என்னோட இந்த இல்லத்தரசி கோலம் சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி என்னோடய சுவை 6 ஈஸி கலர் கோலம் சேனலையும் பாருங்கள். அந்த ரெண்டு சேனல், இந்த சேனல், எல்லா சேனல்லையும் இருக்கிற வீடியோக்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சதுன்னா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த கோலம் ஒரு ரொம்ப ஈஸியான கோலம், பார்க்கறக்கு அழகாக இருந்ததுங்க. விஜயதசமி அன்னைக்கு போட்டேன், ரொம்ப அருமையாக இருந்தது. பாருங்கள், ரொம்ப ஈஸியான கோலம், பிகினர்ஸ் ரங்கோலின்னு சொல்லலாம். எப்படி வரப்போகுதுன்னு பார்க்கலாங்க.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு கோலம். பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருந்ததுங்க. ரொம்ப சிம்பிளான கோலம். உங்களுக்கு இந்த கோலம் பிடிச்சதுன்னா, இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த சேனலில் இந்த மாதிரி கோலங்கள், விலாகு, எங்களோட பூஜைகள் இது எல்லாமே வருங்க. பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய சுவை 6 ஈஸி கலர் கோலம் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.